மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Hi hello everyone, எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தெரிஞ்சுங்களா குட்டியாக கையில். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். ஸோ இந்த தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடில் என்ன ஒர்த்து, என்ன ஏது, என்ன யூஸு அப்படின்றது விளாகில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆனில் போட்டுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோவில் போகலாம். ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸை பற்றி பார்க்க போனால், மேலே வந்து mic adapted, கீழே வந்து Insta three sixty one R S அடிப்படுது. ஸோ இதோட யூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பார்த்தீங்கன்னா நம்ம கேமரா நம்ம கேமராவில் வந்து ஒரே ஒரு போட்டு டைப் சி போட்டு மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து டேரெக்டாக நீங்கள் டைப் சி போட்டு தருவோம்னா உங்களால் வந்து மைக் வந்து யூஸ் பண்ண முடியாது. ஏன் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகாது. ஸோ இந்த அடாப்டர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அடாப்டர் யூஸ் பண்ணும்போது தான் மைக் யூஸ் பண்ண முடியும், இல்லைனா பண்ண முடியாது உங்களால். நானும் எவ்வளோ அடாப்டர் வாங்கி ட்ரை பண்ணிட்டேன், நானும் பண்ணிட்டேன், டைப் சி கனெக்டர் வாங்கி யூஸ் பண்ணிட்டேன். ஸோ அப்பயும் எனக்கு மைக் ஒர்க்கே ஆகலை. நான் வந்து வெறுத்து போயிட்டேன், சரி இந்த கேமரா சேல் பண்ணிடலாம் வேணாம் அப்படின்னு. அப்புறம் தான் யூடியூப்பில் நாலஞ்சு சர்ச் பண்ணேன், நாலஞ்சு பேர்கிட்ட விசாரித்தேன். அப்போ தான் சொன்னாங்க, நீங்கள் வந்து அடாப்டர் யூஸ் பண்ணுங்கள், மைக் அடாப்டர் யூஸ் பண்ணுங்கள், ஒர்க் ஆகும் அப்படின்னு. அப்புறம் தான் வாங்கி போட்டு பார்த்தேன், இப்போ நல்லா ஒர்க் ஆகுது, ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு இப்போது. ஸோ அதனால தான் சரி இது எதுக்கு சும்மா ஒன்று நம்ம விளாகாக போட்டுடலாம் அப்படின்ட்டு இப்போ வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். வாங்க ஓப்பன் பண்ணி உள்ளே என்ன இருக்குது ஏது இருக்குன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணால் இங்கே ஒரு பேட்ச் மாதிரி இருக்குது, தெரியுதுங்களா? பேட்ச் மாதிரி. ஸோ வச்சு இழுத்தா வந்துடும், ஆடு வந்துருச்சா? நெக்ஸ்ட்டு இந்த ஒரு பாருங்க, இங்கே ஒரு பேட்ச்சு திறந்த உடனே உள்ளே வந்து அடாப்டர் இருக்கும், இது பாருங்க அடாப்டர். ஸோ இதோட பைசா வந்து ஆயிரத்தி எட்நூறுரூவா. இது அந்தளவுக்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்களா? ஆமாங்க, ரொம்ப ஒர்த்துங்க இது. ஏன்னா வந்து நீங்கள் வந்து எவ்வளோ மழையிலையோ வெயிலையும் எப்படி நீங்கள் வீடியோ எடுத்தாலும் உங்களுக்கு வந்து எந்த ஃபால்ட்டும் வராது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சார்ஜர் போட்டுக்கின்னே மைக் யூஸ் பண்ணலாம். நீங்கள் ரொம்ப லாங்காக போகிறீங்க, விளாக் வந்து பெருசாக இருக்கணும், சார்ஜ் ரொம்ப நிற்காது கேமராவில் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இது பாருங்கள், வந்து சார்ஜ் போட்டுனா நீங்கள் அது மைக்காக யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும் உங்களுக்கு. பாருங்க, இதுதான் அந்த அடாப்டரு, இருக்குதுங்களா? Type C port. நீங்கள் வந்து இந்த அடாப்டரை டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணலாம். அது எப்படி பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்க, கீழே வந்து டைப் சி சார்ஜர் போட்டு மேலே வந்து மைக் அடாப்டரு. ஸோ ரெண்டுத்தையும் ஒரே டைமில் யூஸ் பண்ணலாம் நீங்கள். ஸோ அதுதான் இது ரொம்ப ரொம்ப ஒர்த்துன்றேன், ரொம்ப யூஸ்ஃபுல்ன்றேன். நீங்கள் கண்டினியூவாக டூ த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் வந்து வீடியோ எடுக்கிறீங்க, இப்போ கேமரா சார்ஜ் நிற்காது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பவர் பேங்க்கோ வேறு ஏதாச்சும் போட்டு இதை பாருங்க, சார்ஜ் சார்ஜ் போட்டுக்கின்னு அப்படியே மைக் அடாப்டர் யூஸ் பண்ணலாம். ஸோ அதுதான் இது ஒர்த்து அப்படின்றது. இது எப்படி ஃபிட் பண்ணணும் அப்படி பார்ப்போம் வாங்க. இந்த கேமராவில் பார்க்க போனால் டைப் சி போர்ட் தெரியுதுங்களா? Type C port. So அதில் வந்து அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு, ஃபிட் பண்ணியாச்சு. சரி, இதுக்கப்புறம் வந்து மேலே வந்து அடாப்டரும் கீழே வந்து சார்ஜும் போட்டுக்கலாம்.
ஸோ இந்த அடாப்டர் வந்து நீங்கள் வந்து Insta three sixty one R S அது மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். Insta three sixty one R S. So இந்த ஒன் ஆர்எஸ் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும், உங்களால் வேறு எதுக்கும் யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் எக்ஸ் த்ரீ எக்ஸ் டூ வச்சுக்கிறீங்க, ஸோ இந்த அடாப்டர் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாதுங்க. அதுக்கான ப்ரைஸ் வந்து மூவாயிரரூவா நாலாயிரரூவா அப்படி வருது அடாப்டர் ரேட்டு. ஸோ இந்த ஒன் ஆர்எஸ்க்கு மட்டும்தான் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட், ஸோ இல்லை டூ தௌசண்ட் அப்படி வருது. ஸோ நீங்கள் பார்த்து வாங்க, வேறு மாற்றி வாங்கிட போகிறீங்க. ஸோ அவ்வளோதாங்க இதோட யூஸ் என்ன எதுவும் சொல்லியாச்சு. ஸோ இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானில் போட்டுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். Tata, bye bye.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.